தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நான் எல்லாருக்கும் இந்த பதிவில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிருக்கேன். இடையில கொஞ்சம் இடைவேளையாகி போயிடுச்சு, கேப்பு. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எனக்கு வந்து நம்ம சபையில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் வந்து என் மனசை ரொம்ப பாதிச்சுது. எனக்கு வந்து அது ரொம்ப கவலையாக இருந்தது. இதை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லையே, இப்படிப்பட்ட காரியங்களை பற்றி யாரும் பேசுகிறது இல்லையே, எதனால் ஏன் இப்படி சபைகளுக்குள்ள ஒரு பாகுபாடு, பிரிவினைகள், சபை வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மன வருத்தத்தோடு வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தேடி தேடி பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு தெளிவான ஒரு விளக்கம், அதை வந்து நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது ஏன் அதாவது இன்றைக்கி சபையில் வந்து பாஸ்டர்களும் ஊழியக்காரங்களும் தலைவர்களும் யாருமே கண்டுக்காத ஒரு காரியம் இது. இதை வந்து நான் உங்கள் முன்னாடி நான் வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். என்ன என்ன காரியம்னு கேட்டிங்கனாக்கா, எனக்கு அது ஒரு வசனமாகவே நான் அதை படித்தேன். அதை படித்தப்போ தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு என் மனசில் பட்டதை நான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். வசனம் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறிப்போனால் அவன் மற்ற தொண்ணூற்றொம்பது ஆடுகளையும் மலைகளில் விட்டு போய் சிதறிப்போனதை தேடாமல் இருப்பானோ? அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறிப்போகாத தொண்ணூற்றொன்பது ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுகிறதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த சிதறிப்போன ஆடுகள் யார்? விசுவாசிகள் தானே. அப்போது இதுக்கு முன்னாடி நம்ம சபையில் ஞானஸ்தானம் எடுத்து சபை அங்கத்தினர்களாக உறுப்பினர்களாக வந்த முன்னாடி உள்ள ஆதி விசுவாசிகள் எங்கே போனாங்க? அவங்கள தேடி கண்டுபிடிச்சி நம்ம ஒரு சில காரியங்கள் கேட்டால் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது அவங்க சொல்லக்கூடிய பதில்கள். இதை வந்து தலைவர்கள் வந்து கேட்குறாங்களா? ஒரு சபையில் வந்து ஒரு பாஸ்டர் இடம் மாறி போகும்போது அந்த பாஸ்டர்கிட்ட எல்லா மற்ற எல்லா காரியங்களையும் வந்து இன்னும் அடுத்து வரக்கூடிய பாஸ்டர்கிட்ட வந்து சரண்டர் பண்ணிட்டு போகிறாங்க. சபையில் இத்தனை டேபிள் இருந்துச்சு, இத்தனை சேர் இருந்துச்சு, இத்தனை பாட்டு புக் இருந்துச்சு, இத்தனை ஸ்பீக்கர் இருந்துச்சு, இத்தனை கதவு இருந்துச்சு, இத்தனை ஜன்னல் இருந்துச்சுன்னு அத்தனை பொறுப்புகளையும் கரெக்டாக ஒப்படைச்சிட்டு போகிறாங்களே. அப்போ இந்த விசுவாசிகள் அந்த கணக்கில் வரணுமா இல்லையா? இப்போ ஏன் இந்த விசுவாசிகளை மட்டும் யாருமே நினைக்கிறதில்ல? அப்போ சபை எப்படி வளரும்? காணாமல் போனால் இந்த ஆடு, நம்ம சபையை விட்டு வெளியே போன இந்த விசுவாசிகள் எங்கே போனாங்க? ஏன் வர சபைக்கு ஏன் வர்றதில்லை அவங்க? இதை பற்றி யாராவது தேடி விசாரிக்கிறீங்களா? இல்லை தலைவர்கள் தான் அதை கேள்வி கேட்குறாங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த அந்த உறுப்பினர்கள் எங்கே போனாங்க? நீங்கள் அவங்கள தேடி கண்டுபிடிங்க, அவங்க இருக்கிற இடத்த பாருங்கள், நீங்கள் பேசி பாருங்கள், இல்லை சொல்லுங்கள் நாங்கள் வர்றோன்னு யாராவது வந்து கேட்குறீங்களா? தலைவர்களும் ட்ரெஸரர்கள் செக்ரட்டரி எத்தனை பேர் இருக்கிறீங்க? யாராவது என்னைக்காவது இந்த காணாமல் போன விசுவாசிகளை குறித்து எந்த சபையிலையாவது வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? இல்லை கேள்வி தான் கேட்டிருக்கிறீங்களா? இவங்க நிலைமை எங்கே?
அது போகட்டும். அப்படியே வந்து இப்போ சமீபத்தில் இப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய விசுவாசிகள் யாராவது ஒருத்தர் இறந்துட்டா கூட அவங்க சாவுக்கு வர்ற நம்ம ஊழியக்காரங்களாக இருக்கட்டும், பாஸ்டர்களாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், நூறுரூவாய்க்கு ஒரு மாலை கூட வாங்கிட்டு போகிறது இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஒரு மாலை கூட வாங்கிட்டு போய் அவங்கள அந்த இறுதி சடங்குல கலந்துக்கிறது இல்லை. வெறுங்கையோடு போயிட்டு ஒரு ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கான எந்த ஒரு இதுவும் ஒரு ஹெல்ப்பும் கூட பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சபையில் இருக்கிறவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம். அதான் நம்ம சபையை நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு நம்ம என்ன மரியாதை செய்கிறோம், எப்படி நம்மளை நம்பி அடுத்த குடும்பம் வருவாங்க, இதையே யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. நம்ம சபைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாலே இத்தனை கம்ப்ளைண்ட் அங்கேருந்து வருது. உங்கள் சபைக்கு கூப்பிடுவீங்க, உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணுவீங்க, காணாமல் போனால் கண்டுக்க மாட்டீங்க, செத்து போனால் ஏன்னு கூட நினைக்க மாட்டீங்க, என்ன நம்பிக்கையில் உங்கள் சபைக்கு கூப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்ல முடியும்? நம்மகிட்ட என்ன பதில் வச்சுருக்கிறோம்? இதை பற்றி ஏன் யாருமே கவலைப்பட மாட்டேங்கிறீங்க? பின்ன எப்படிங்க சத்தியத்தை விதைக்க முடியும்? சத்தியத்தை சொல்கிற நம்மளே அதன்படி இல்லை. அப்போ அந்த காணாமல் போன ஆடுகளை தேடுறதுக்கு ஆள் இல்லையா? அப்போ இவங்க நிலைமையெல்லாம் என்ன? இதை என்ன கேட்கக்கூடாதா? தயவு செஞ்சு தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. இல்லை நான் பேசுனது சரினா இதுக்கு ஒரு தரிய சரியான ஒரு தீர்வை கொண்டு வாங்க. இதுதான் சரியான ஒரு தருணம்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு சரியான ஒரு முடிவை கொண்டு வந்தால் தான் நம்ம சபை வளரும். இல்லைன்னா சபை வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக சொல்கிறேன், எந்த இடத்துக்கு போனாலும் இருக்கிற விசுவாசிகளும் காப்பாற்ற முடியாத நிலைமையில தான் இன்றைக்கி பாஸ்டர் இருக்கிறாங்க. ஒரு பாஸ்டர் நல்லா தேடி நல்ல ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பாஸ்டர் நல்லா ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுருப்பார். திடீர்னு அந்த பாஸ்டர் இன்னொரு இடத்துக்கு மாற்றிடுறீங்க. அந்த கூட்டத்தை சேர்த்து வச்ச அத்தனை கூட்டத்தையும் இன்னொரு பாஸ்டர் கையில் ஒப்படைக்கிறீங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நாள்லேயே எல்லாத்தையும் கோட்டை விட்டுறார். வெறும் சபையை வச்சு உட்காந்துருக்கிறார். அப்போது தப்பு யார் மேலே? பாஸ்டர் மேலேயா, விசுவாசிக்கு மேலேயா? அப்போ இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அவங்களுடைய உள்ளத்தை தொட்டு ஒரு உணர்ச்சியை உண்டு பண்ணுச்சு அப்படின்னா, அவங்க இருதயம் குத்தப்பட்டா, வசனத்தால் அவங்க அவங்க இருதயம் தொடப்பட்டா அவங்க அந்த சபையை விட்டு வெளியே போவாங்களா? போக மாட்டாங்க. அப்போ அவங்க இருதயத்துக்கு ஏற்ற வார்த்தைகள் யாரும் பேசுறதில்லை. சத்தியத்தை பேசுகிறேன் சத்தியத்தை பேசுகிறேன்னு சொல்லி சத்தியத்தவே பேசிகிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை. அன்பு அங்கே இல்லையே. அன்பான வார்த்தைகள், அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் கிடைச்சதுன்னா நிச்சயமாக அவங்க வெளியே போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட வார்த்தைகள் யாரும் பேசுறது கிடையாது. சத்தியம் பேசுகிற சத்தியம் பேசுகிறேன்னு சொல்லி வீணான சத்தியத்தை பேசிக்கிட்டு சபையை வெறுமையாக்கிட்டு இருக்கிறீங்க. காலம் கடைசியாகுதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அந்த கடைசி காலத்தை வீணடிக்கிறது நீங்களாக தான் இருக்கிறீங்க ஐயா. தயவு செஞ்சு இப்படிப்பட்ட ஒரு செயலை மாற்றணும்னா காணாமல் போன ஆடுகள் தேடணும், தேடப்படணும். அவங்க எங்கே இருக்காங்கன்னு முதல்ல கண்டுபிடிங்க. நிச்சயமாக பத்தில் ரெண்டு குடும்பமாவது சபைக்கு மிஞ்சி, அதாவது மிஞ்சி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை எடுங்க. நிச்சயமாக கடவுள் அதுக்கான உதவி செய்வார். இதை தவிர வேறு வழி கிடையாது. தயவு செஞ்சு யாரையாவது நான் காயப்படுத்துகிற மாதிரியோ குற்றப்படுத்துகிற மாதிரியோ பேசியிருந்தால் நிச்சயமாக என்னை மன்னிச்சுக்குங்க. நான் யாரையும் குற்றப்படுத்தவோ காயப்படுத்தவோ நான் பேசலை. என்னுடைய மனசில் பட்ட விஷயத்தை நான் வந்து பதிவு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதை யாரையும் நான் காயப்படுத்துறதுக்காக நான் பேசலை. தயவு செஞ்சு இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. கடவுள் வழி நடத்துவார். ஆமென்.